Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
rahulganthi ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். சமீபத்தில் நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் மிகப்பெரிய அளவில் ஒரு குறிப்பிட்ட மூன்று மாதத்துக்குள் முப்பத்தோரு லட்சம் வாக்காளர்கள் டக்குன்னு நாற்பத்தோரு லட்சமா அதிகரிச்சிருக்கிறாங்க. ஈவினிங் வரையும் ஐம்பத்தொன்பது பர்சன்டேஜா இருந்தது, காலையில பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு பர்சன்டேஜ் போலிங் ஆயிருக்கு. எங்கெல்லாம் பாஜக வெற்றி பெறவே வாய்ப்பில்லாத ஒரு எண்பத் எண்பத்தஞ்சு தொகுதிகளில் மட்டும் இந்த போலிங் பர்சன்டேஜ் வந்து அதிகரிச்சிருக்கு. இது எல்லாமே சந்தேகத்துக்குரியது அப்படின்னு இது ஒரு ஆதாரத்துடைய தேர்தல் ஆணைய சைட்ல இருந்தே இந்த புள்ளிவிவரத்தை எடுத்து இதெல்லாம் எப்படி நடந்திருக்கு, இந்த மாதிரியான முறைகேடுகள் பீகார்லயும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நாங்க அதை அது அந்த விவரங்களை நாங்க வெளியிட தயார் அப்படின்னு அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பாராட்டு சொல்லிட்டு இது டிஜிட்டல் வடிவில முறைப்படி இதை வெளியிடணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வச்சிருக்கிறாரு. இது எப்படி போகும்னு பாக்குறீங்க? தேர்தல் ஆணையம் வெளியிடுவதும் rahul ganthi கேட்டிருப்பதும் இதனுடைய அடுத்த கட்டம் எப்படி போக வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
rahulganthiயின் கட்டுரை வந்து டெல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த கட்டுரை. அந்த கட்டுரையில தான் அவர் அந்த குற்றச்சாட்டுகளை வைத்திருந்தார். இன்றைக்கு வந்து முரசொலி தலையங்கம் அதை மிக தெளிவாகவும் ரொம்ப விளக்கத்தோடும் வந்து இன்றைக்கு அந்த தலையங்கத்தில் அதை பெரிய அளவுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது மராட்டிய மாநில தேர்தல் முடிவுகள் சந்தேகத்துக்கிடமானதாக இருக்கிறதுங்கிறது அந்த குற்றச்சாட்டின் அடிப்படை. எப்படி சந்தேகத்துக்கிடமானதாக இருக்கிறதுனா, ஆரம்ப ஐயம் தேர்தல் கமிஷனரை நியமிக்கிற அதிகாரம் அது உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அந்த குழுவில் இருக்கணுங்கிறது தான் பரிந்துரை. ஆனால் அதை வந்து modi அரசு மடைமாற்றியது. இப்போ இருக்கிற மூணு பேருமே வந்து பிரதமர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கிற மனநிலையில் இருக்கிறவர்கள், அவ்வளவுதான். எனவே ஆரம்பத்திலிருந்தே அந்த கோளாறு வருகிறது. இரண்டாவது வந்து போலியான வாக்காளர்களை சேர்த்தல். அதான் நீங்க ஆரம்பத்தில் குறிப்பிட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மராட்டிய சட்டமன்ற தேர்தலோட வாக்காளர் எண்ணிக்கை எட்டு புள்ளி ஒன்பது எட்டு கோடி வாக்காளர்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும்போது அஞ்சு வருஷத்துல நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது அது ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்பது கோடியா மாறுச்சு. அதாவது ஐந்து ஆண்டுகள்ல அதிகரித்த விகிதாச்சாரங்கிறது ஒரு கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது லட்சம் வாக்காளர்கள். ஆனா மக்களவை தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடையில் அஞ்சு மாசம்தான் கேப் இருக்கு. இந்த அஞ்சு மாசத்துல வந்து புதிதாக வந்து வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திலிருந்து நவம்பர் மாதத்திற்குள் நாற்பத்தோரு லட்சம் பேரை வந்து சேர்த்திருக்கிறாங்க. ஐந்தே மாதத்துல வாக்காளர்களின் எண்ணிக்கை நாற்பத்தோரு லட்சம் வந்து கூடியிருக்கு. இப்படியான கூடுதல்ங்கிறது ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தேகத்துக்கிடமானதாகவும் இருக்கு. இந்த இந்த கேள்விக்கான ஒரு பதில் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சுன்னா, அதான் நாங்கள் உங்ககிட்ட எல்லா ரெக்கார்டும் கொடுத்துருக்கோம்ல, நீங்க அப்பவுமே இதை சொல்ல வேண்டியதானே.
வாக்காளர் எண்ணிக்கை, வாக்காளர் பட்டியல் வந்து தேர்தல் ஆணையம் எல்லாருக்கும் கொடுக்குது, தேர்தல் ஒரு கேண்டிடேட் வைஸ் கொடுக்குது. அதை நீங்க வந்து அப்பவே சொல்ல வேண்டியதானே. தேர்தல்லாம் முடிஞ்சு இவ்வளவு நாள் கழிச்சு நீங்க சொல்லும்போது அது தேர்தல் ஆணையத்தின் மாண்பை குறைக்கிறது, நம்ம தேர்தல் முறை பற்றிய சந்தேகத்தை வெளிநாடுகளில் ஏற்படுத்துகிறது. இதற்கான விடை என்னவென்றால், தேர்தல் ஆணையம் கொடுப்பது வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டு, வாக்காளர் பட்டியல் என்பது பிடிஎஃப் ஃபார்மேட்ல நமக்கு வருது. அதை வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சியோ அல்லது வந்து வல்லுநர்களோ அதை வந்து பிரித்து பகுப்பாய்வு செய்ய முடியாது. ஏன்னா பிடிஎஃப் வந்து ஹியூமன் ரீடபிள், மனிதர்கள் வாசிக்கக்கூடியது, அவ்வளவுதான். அது மிஷின் ரீடபிளா கொடுக்கணும் என்பதுதான் வந்து ஆரம்பத்திலிருந்தே டிமாண்டு. அதாவது மிஷின் ரீடபிள்னா அந்த ஃபார்மேட் எப்படி இருக்கணும்னா ஜேஎஸ்ஓஎன்னு சொல்றாங்க, அந்த ஃபார்மேட்ல இருக்கணும். இல்லை கமா செப்பரேட்டட் சிஎஸ்விங்கிற ஃபார்மேட்ல இருக்கணும், இல்லை ஆர்டிஎஃப்ங்கிற ஃபார்மேட்ல இருக்கணும். என்ன காரணம்னா அப்பதான் டேட்டாவை வந்து அனலைஸ் பண்ண முடியும். மொத்தம் இவ்வளவு வாக்காளர்கள் சொல்றதுல அர்த்தம் இல்லை, எவ்வளவு புதிய வாக்காளர்கள் சேர்ந்திருக்காங்க, இந்த மாசத்துல இருந்து இந்த மாசத்துக்குள்ள எவ்வளவு பேர் வந்து உள்ள என்ரோல்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, இப்படி நீங்க மிஷின் ரீடபிளா கொடுக்கணும் இல்லையா? கேண்டிடேட் கொடுக்காட்டாலும் குறைந்தபட்ச கட்சிகளுக்காவது கொடுக்கணுமே, அப்பதானே நாங்க வந்து இதை அனலைஸ் பண்ண முடியும். இப்போ ஏன் வந்து இந்த காலதாமதமாக இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறதுனா, மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்டா இல்லாம மனிதர்கள் வாசிக்கக்கூடிய ஃபார்மேட் பிடிஎஃப் ஃபார்மேட்டா இருந்ததுனால அதை அனலைஸ் பண்றதுக்கே இத்தனை மாசம் ஆகிப்போச்சு. அதாவது அனலைஸ் பண்ணி முடிவுகளை சொல்றதுக்கு தேர்தல்லாம் முடிஞ்சு புதிய அரசே பதவிக்கு வந்த பிறகு பல மாதங்கள் கழிச்சு தான் நம்ம வந்து இதை சொல்ல முடியுது. ஆரம்பத்துல இருந்தே டிமாண்டே இதுதான், மிஷின் ரீடபிளா நீங்க கொடுங்கிறது தான் டிமாண்டு. இப்போ வந்து தேர்தல் ஆணையம் அதுக்கு முன் வந்திருக்கிறது, அது பாராட்டுக்குரியதுதான். ஆனாலும் முழுமையாக மிஷின் ரீடபிளா கொடுப்பார்களா என்பதை போக போக பார்க்கணும்னு rahul ganthi சொல்லியிருக்காரு. இதாங்க அடிப்படை பிரச்சனை. இப்போ எப்போதுமே நம்ம என்ன சொல்லுவோம், என்னங்க தோத்த பிறகு நீங்க சொல்றதுல என்னங்க அர்த்தம் இருக்கு, தோத்துட்டீங்க, தோத்ததுக்கு வந்து ஒரு காரணம். இப்போ பீகார் தேர்தலில் தோக்க போறீங்க, தோக்க போறதுக்கு ஒரு காரணம் எப்பவுமே சொல்றீங்க. இதுதான் வழக்கமாக வந்து அப்ப கொடுக்கப்படுகிற பதில். ஆனா அதன் உண்மையான விளக்கம் அல்லது அதன் டெக்னிக்கல் எக்ஸ்பிளனேஷன் வந்து இதுதாங்க. மிஷின் ரீடபிளா கொடுக்காட்டா நீங்க எந்த டேட்டா கொடுத்தாலும் பயன் இல்லை. இது வந்து வாக்காளர்கள் எண்ணிக்கை கோளாறு. அடுத்த கோளாறு என்ன அப்படின்னா நீங்க குறிப்பிட்டது, அதாவது கடைசி நேரத்துல வந்து ஏராளமான பேர் வாக்கு சாவடிக்கு வந்து வாக்கு செலுத்தி இருக்காங்க. அதான் அஞ்சு மணிக்கு பிறகு பல வாக்கு சாவடிகள்ல குறைந்தபட்சம் நானூறு, ஐநூறு, அறுநூறு பேர் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. அப்போ ஒரு ஆள் வாக்கு போடுறதுக்கு ஒரு நிமிஷம் வேணும். ஒரு நிமிஷம்னா ஒரு நானூறு பேர் ஓட்டு போடுறதுக்கு நானூறு நிமிஷம் வேணும். அப்ப அஞ்சு மணிக்கு மேல போலிங் பூத்து வந்து அவ்வளவு நேரம் திறந்து இருந்ததா என்றால் இல்லை. இப்போ இரநூறு பேர் தான் எக்ஸ்ட்ராவா ஓட்டு போடுறாங்க அஞ்சு மணிக்கு மேல அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஒரு நிமிஷம், அப்ப இரநூறு நிமிஷம் வேணும். இரநூறு நிமிஷத்தை நீங்க வந்து ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம்னு வச்சாலும் அப்போ எட்டு மணி வரைக்கும் போலிங் பூத்து திறந்திருக்கணும்ல, அப்பதானே அது சாத்தியப்படும். அப்ப எப்படி வந்து இந்த இது வந்து சாத்தியப்பட்டது? இதை வந்து தேர்தல் ஆணையத்தோட பிடிஎஃப் ஃபார்மேட்டை மிஷின் ரீடபிளா மாத்தி நம்ம படிச்சு பா-, பார்க்கும்போது குறிப்பிட்ட தொகுதிகளில் ஒரு எண்பத்தி ஐந்து தொகுதிகளில் தான் இது நடந்திருக்கு. இந்த குறிப்பிட்ட தொகுதிகளில் மக்களவைத் தேர்தலில் congress கட்சி பெற்ற வாக்கு என்னவோ அதே வாக்கை தான் இப்பவும் வாங்கியிருக்கு. ஆனா பாரதிய ஜனதா பெற்ற வாக்குகள் வந்து திடீர்னு கூடியிருக்கு,
ஆமா ஆமா
திடீர்னு கூடியிருக்கு. அப்ப வந்து அந்த எண்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதியா பிரிச்சு சொல்றாரு அவரு. எண்பத்தஞ்சு சட்டமன்ற தொகுதியிலையும் அவங்க வந்து ஜ-, வெற்றி பெற்றுறாங்க. அப்போ ஆரம்பத்துல இருந்தே இதுல வந்து இந்த கோளாறு இருந்து கொண்டே இருக்கிறது. இப்பவே நம்ம எதுக்கு சொல்றோம் அப்படின்னா,
இல்ல அந்த எண்பத்தைந்து தொகுதி அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு அந்த தொகுதியினுடைய வர ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா பாஜக ரொம்ப பலவீனமா இருக்கிற தொகுதி, அந்த மாதிரியான ஒரு இல்ல அதான் இப்ப நம்ம சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதியில பாஜக தனித்து நின்று மாபெரும் வெற்றினா நம்ம ஒரு சந்தேகப்படுவோம்ல.
ஏற்கனவே பாஜக பல
இப்ப கோவையிலேயோ கன்னியாகுமரியிலேயோ வெற்றி பெற்றா சந்தேகப்பட மாட்டோம். ஆயிரம் விளக்கில் பாஜக தனித்து நின்று வெற்றி, திருவாரூரில் பாஜக தனித்து நின்று மாபெரும் வெற்றிங்கிறப்ப நமக்கு இயல்பா சந்தேகம் வரும்ல, இதெல்லாம் அவங்க பெல்ட்டே இல்லையே, இதுல தனித்து நின்று எப்படி அவங்க பெறுவாங்க? மதுரையில ரெண்டாவது இடம் வந்ததையே நம்ம இவ்வளவு ஆய்வுபூர்வமா பாக்குறோம், எப்படி மக்களவையில மதுரையில ஏடிஎம்கேவை தள்ளி விட்டுட்டு வந்துட்டாங்கன்னு. அப்ப அப்படி இருக்கும்போது சென்னை மாதிரி ஏரியாலையும் திருவாரூர் டெல்டா பகுதியிலையும் பாஜக தனித்து நின்று மாபெரும் வெற்றினா சந்தேகப்படுவோம்ல. அது மாதிரி எண்பத்தஞ்சு தொகுதிகள் மகாராஷ்டிரால அப்படிதான் rahul ganthi சொல்றாரு, வெற்றி பெற வாய்ப்பே இல்லாத எண்பத்தஞ்சு தொகுதிங்கிறாரு.
ஆமா, அ-, அவர் சொல்றது வெற்றி பெற வாய்ப்பே இல்லாத எண்பத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகள், அதுதான் வந்து அரசாங்கத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறுகிறது. அப்படின்னா அவரு கடைசியில அதை, அதை எப்படி முடிக்கிறார் அப்படின்னா, தாமரை வடிவம் கொண்ட ஏதோ ஒரு தொலைநிலை காந்தம் வந்து இதை இழுத்திருக்கு. அதை அப்படியே தமிழ் படுத்தணும்னா அவரோட ஆங்கிலத்தை தொலைநிலை காந்தம் வந்து இதை இழுத்திருக்கு.
ம். <laughs>
இதுக்கு பிறகு ஒரு மாசத்துக்குள்ளே இந்த சந்தேகம் வந்துருச்சு. அதாவது பேர் ரீடிங்லயே அப்பேரண்ட் ரீடிங்பாங்க, அப்படி பார்த்தாலே சந்தேகம் வரும். நீங்க சொல்ற மாதிரி ஆயிரம் விளக்கு தொகுதி, திருவாரூர் தொகுதி பார்த்தாலே சந்தேகம் வரும். அப்படி சந்தேகம் வரும்போது தேர்தல் ஆணையத்திட்ட விளக்கம் கேட்கும் போது தேர்தல் ஆணையம் அதை கொடுக்க மறுத்து விட்டது. ஏன் இந்த காலதாமதம், ஏன் இவ்வளவு தாமதமா நீங்க கட்டுரை எழுதுறீங்கன்னா தேர்தல் ஆணையம் கொடுக்க மறுத்துருச்சு. நாங்க கேட்டோம், ஒரு வாக்கு சாவடியில் நடந்த வாக்களிப்புக்கான சிசிடிவி வீடியோ காட்சிகளை வெளியிடுவதற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு தருது, அப்ப வெளியிடணும். அதாவது அஞ்சு மணிக்கு மேல பத்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் பூத்து திறந்து இருந்ததா இல்லையா அப்படின்னு ஒரே ஒரு வாக்கு சாவடியில மட்டும் சிசிடிவியை நீங்க வந்து ஃபுட்டேஜை கொடுங்கன்னு கேட்கும்போது தேர்தல் ஆணையம் கொடுப்பதற்கு பதிலாக அதன் விதிமுறைகள்ல திருத்தம் செஞ்சு இப்ப திருத்தப்பட்ட விதி முறைகளின் மூலம் நாங்க கொடுக்க முடியாதுன்னு மறுத்துருச்சு. எனவேதான் இத்தகைய சந்தேகங்கள் வந்து வருது. அதாவது போலி வாக்காளர்களை சேர்த்தல், அதற்கு பிறகு அது அதற்கான ஆதாரங்களை மறுத்தல், இதெல்லாம் மேட்ச் பிக்சிங் மாதிரி செய்யுது. மேட்ச் பிக்சிங்கிற வார்த்தையை rahul ganthi பயன்படுத்தியிருக்காரு.
ஆமா ஆமா rahul ganthi
இதுதான் பீகார் தேர்தலில் நடக்குமோங்கிற ஐயம் எங்களுக்கு இருக்கு. இதுதான் அவரோட குற்றச்சாட்டோட அடிப்படை வந்து இதுதாங்க. இதுல நியாயமான கேள்வி என்னன்னா, உண்மையிலேயே நம்மளால வந்து வெறும் பிடிஎஃப் ஃபார்மேட்டை அனலைஸ் பண்ணவே முடியாது, யாராலையும் முடியாது.
ம், ம்.
நீங்க மிஷின் ரீடபிளா கொடுக்கணும், குறைந்தபட்சம் கட்சிகளுக்காவது கொடுக்கணும். அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளுக்கோ இல்ல அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளுக்கோ மிஷின் ரீடபிளா ஃபார்மேட்டு கொடுக்கணும். அப்போ மிஷின் ரீடபிளா ஃபார்மேட்டு கொடுத்தா இதெல்லாம் நம்ம முதலே கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை வாக்காளர்கள் புதிதாக வந்தாங்க, என்னென்ன வாக்கு சாவடிகள் அவங்க சேர்ந்திருக்கா. இப்போ உதாரணமா இந்த எண்பத்தஞ்சு தொகுதி சொல்றாரு. இப்போ தமிழ்நாட்டில் அப்படி ஒரு முப்பது தொகுதி வருதுன்னு வச்சுக்கோ, ஒரு முப்பது தொகுதி. இந்த முப்பது தொகுதியிலையும் அடிஷனலா வாக்காளர்கள் சேர்த்திருக்காங்க அப்படின்னா முதலே வந்து இந்த சந்தேகத்தை நம்ம எழுப்பலாம், நீதிமன்றத்துக்கு கொண்டு போகலாம்.
ம். ம்.
அப்போ மிஷின் ரீடபிள் ஃபார்மேட், ஏன்னா வாக்காளர் பட்டியல் நம்ம கொடுக்கும்போது வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல் அதெல்லாம் வந்து கட்சிகளோட வேலை. வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கறதுங்கிறது பகுதி பகுதியாக பிரித்து கட்சிகள் சரிபார்க்குது. ஆனா வாக்காளர் பட்டியலை அனலைஸ் பண்ண முடியாது இல்லையா அவங்களால. இப்ப மொத்த வாக்காளர்களுங்க முந்நூறு பேர் இருக்காங்க ஒரு பகுதியில, அது முன்னூத்தி ஐம்பது பேரா உயர்றாங்க.
ம், ம்.
முன்னூத்தி ஐம்பது பேர் இருக்காங்களா இல்லையா இதெல்லாம் வெரிஃபை பண்ணிடுவாங்க. ஆனா குறிப்பிட்ட தொகுதிகளில் உள்நோக்கத்தோட வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும்னாலே அது வந்து மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். சாதாரணமா இருக்கிற கட்சியில இருக்கிற கடைநிலை தொண்டர்கள் இல்லைன்னா வந்து ஒரு பகுதி நிலையில இருக்கிற மா செயலாளர்கள் இவங்க வந்து அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முந்நூறு பேர் இருக்காங்க வாக்காளர்கள், அதை வந்து ஒரு ஓவராலா அனலைஸ் பண்ணி அந்த வாக்காளர் பட்டியல் சரியா இருக்கு இல்லை தப்பா இருக்கு இவ்வளவுதான் அவங்களால சொல்ல முடியும். ஆனா வாக்காளர் பட்டியலோட தாரதமியம், அதாவது கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் எலக்டோரல் ரோல், இதுல வந்து இன்னென்ன தொகுதிகள் இப்படி இப்படி மாறி இருக்கு, இந்த கடைசி மூணு மாசத்துல இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க, அதை வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும்னா ஃபார்மேட்டே மாத்தணும். இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆனா அது நடக்கல. ஸோ தேர்தல் ஆணையம் குறைந்தபட்சம் பீகார் தேர்தலுக்கு முன்னாடி இதை கொடுக்கணும்னா தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்டு இருக்கு, இப்போ கொடுக்க போறோம்னு.
ம், ம், ம்.
அப்படி கொடுத்தா வந்து அது பாரதிய ஜனதாவுக்கு பெரிய அடியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம். அப்படி கொடுத்தா பாஜகவுக்கு மிகப்பெரிய அடியா இருக்கும்.
ஏன்னா பீகார் தேர்தலில் இந்த தில்லுமுல்லு பண்ணிருக்காங்களான்னு தெரியல.
ஆனா தேர்தல் ஆணை
சரி, சிராக் பஸ்வான் என்னங்க சொல்றாரு, நான் வந்து இருநூத்தி முப்பது நான் இருநூத்தி நாற்பது தொகுதி என்னமோ அங்க இருக்கு, இருநூத்தி முப்பது இருநூத்தி நாற்பது அவ்வளவு தொகுதியை நான் போட்டி போடுறதா தான் அர்த்தம்.
ஆ. ஆ, ஆ.
நான் எந்த தொகுதியில போட்டி போட போறேன் அப்படின்னு என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள்னு சொல்றாரு. ஆனா அவர் வந்து இப்போ அவர் வந்து இப்போ ஒதுக்கப்பட்ட தொகுதியில் தான் அவர் போட்டி போட்டுட்டு இருந்தார் இவ்வளவு நாளுமே. அந்த குடும்பமே ராமதாஸ் தனி தொகுதி தான், தனி தொகுதியில போட்டி போட்டுட்டு இருக்காரு.
ஆமா, தனி தனித்தொகுதி தான், தனித்தொகுதி தான். ம்.
இப்போ அவர் பொது தொகுதிக்கு போட்டி போடணும்னு நினைக்கிறாரு. அப்போ ஆனா அவர் எப்படி சொல்றாரு, நான் முதலமைச்சர் கேண்டிடேட்லாம் கிடையாதுங்க, நான் வந்து பீகாரை சேர்ந்தவன், என்னோட எங்க கொள்கை ஆரம்பத்துல இருந்து பீகாருக்காக, பீகாரியர்களுக்காக, பீகார் வாசிகளுக்காகங்கிறதா எங்க பாயிண்ட், அதை வலியுறுத்துவதற்கு தான் நான் வந்து போட்டி போடுறேன்னு. அவர் யூனியன் மினிஸ்டரா இருக்காரு, எம்பியா இருக்காரு.
அப்ப ஏதோ ஒரு கட்டத்துல நிதிஷ்குமார் இல்லாம போக போறாருங்கிறது நமக்கே தெரியுது. அது பீகார் அரசியலுக்கு நல்லாவே தெரியும்.
ம்
அங்க இருக்கிற பத்திரிகைகள்லாம் அதான் எழுதுது. அப்ப அவரை வெற்றி பெற வைப்பதற்குன்னு ஏதோ ஒரு தொகுதியை செலக்ட் பண்ணி அந்த தொகுதியில எப்பவுமே வேலை நடந்திருக்குன்னு தானே நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவர் எப்படி வந்து பொது தொகுதியில வெற்றி பெற முடியும்?
ம் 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 ம்.
தமிழ்நாட்டு உதாரணம் ஒரே ஒரு உதாரணம் தாங்க, தலித் எழில்மலை வெற்றி பெற்றது தான். எம்பி தொகுதி. அதுவும்
இவர் தண்டபாணி ஜெயிச்சாரே கோயம்புத்தூர்ல, திமுக தண்டபாணி.
திமுக தண்டபாணி ஜெயிச்சாரோ? அது எனக்கு மறந்துட்டேன். ஓ,
ஆமா ஜெயிச்சாரு அவரு. ஒரு எம்பிலயோ எம்எல்ஏலயோ திமுகல தண்டபாணி.
எம்பியா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா எம்பில நினைக்கிறேன் அவர் வெற்றி பெற்றாரு.
எம்எல்ஏ ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டங்க.
இங்க வந்து தல் ஆ ஆ
அது பொதுவாக தனித்தொகுதி எம்எல்ஏ ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ம் ம் ம்
அது சிரமம், ரொம்ப சிரமமும் கூடாது. ஏன்னா நமக்கே தெரிஞ்சது தான்.
ம்
சரி, பீகார்ல வந்து Biharians does not caste vote, they are caste ஓட்டுன்னு எழுதியிருக்காங்க.
ம்.
ஓட்டு போடுறது அவன் ஜாதி அடிப்படையில் தான் போடுறான்.
ஓ ஓகே ஓகே. ஆ
சிஏஎஸ்டிஇ அந்த வார்த்தையை பயன்படுத்திலாம் விமர்சனங்கள் வருது. ஸோ பீகார் தேர்தலில் தமிழ்நாடு தேர்தலை விட மிக அதிகமாக வந்து ஜாதி முன்னிலை பெறுகிற விஷயம்.
ம் ம்
அங்க வந்து ஒரு ஒரு வந்து நான் பொது தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெறுவேன் என்று சொல்வது அவர் தன்னம்பிக்கை காட்டுவதாக வேணா நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
ஒரு பெரிய தலைவர் அந்த தலைவரின் குடும்பத்திலிருந்து வராரு, தன்னம்பிக்கை காட்டுவதாக எடுத்துக்கலாம். ஆனா அந்த குடும்பத்துல இருக்கிற சண்டை சச்சரவெல்லாம் பார்த்தா வந்து தமிழ்நாட்டுல பாமகல என்ன சண்டை சச்சரவு இருக்கோ அதை விட மோசமா இருக்கு.
ம் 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 ம்
அப் அப்போ வந்து பாதுகாப்பான தொகுதியில நிக்கணும்னு தான் எந்த தலைவருமே விரும்புவாங்க. ஏன்னா தலைவர்கள் வந்து மாநிலம் முழுவதும் சுற்று சுழன்று பிரச்சாரம் செய்ய வேண்டியவங்க.
ம் ம்
ஒரு தொகுதி அவங்க கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதுங்க. இன்னும் சொல்ல போனா தலைவர்கள் பாதுகாப்பான தொகுதியில தான் நிற்கணும்னு தான் நான்லாம் நினைக்கிறேன்.
ம் ம்.
அப்போ ஆனா இவர் பாதுகாப்பான தொகுதி, அதுல ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாதுங்களே.
வெற்றி பெற்ற தொகுதி அப்படின்னு பார்த்தா ம்
அந்த தொகுதியை கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க, வேலை பார்த்துருப்பாங்க.
ம்
இப்ப சிராக் பாஸ்வான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எந்த தொகுதியுமே அவரு எடுத்துக்கவும் இல்லை, வேலை பார்க்கவும் இல்லை. அவர் யூனியன் மினிஸ்டர்லாம் இருக்காரு. அவரு பீகார் பாலிடிக்ஸ்குள்ள ஏன் வர்றாரு?
ம் ம் ம்.
அப்போ பாரதிய ஜனதா ஒரு அஜெண்டா வச்சிருக்குன்னு தானே இதுல அர்த்தம் புரியுது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
அப்ப அந்த அஜெண்டாவுக்கு முதல்ல எது நீங்க எதை ஆல்டர் பண்ணுவீங்க? வாக்காளர் பட்டியல் தானே ஆல்டர் பண்ணுவீங்க.
ம் ம். இல்லை, இந்த மாதிரி செய்திகள் தான் நமக்கு ரொம்ப அச்சமா இருக்கு. இப்ப ஜனநாயகம், ஓட்டுரிமை, ஒருவருக்கு ஒரு ஓட்டு, ஏழைக்கும் ஒரு ஓட்டு, எல்லா சமூகத்தினருக்கும் ஒரு ஓட்டுன்னு ஒரு ஜனநாயக தன்மையோட நம்ம தேர்தல் அமைப்பு இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம போடுற ஓட்டு எதுவுமே எல்லாமே காலியாகக்கூடிய அச்சம் வருது இல்ல. இப்ப கிட்டத்தட்ட rahul ganthi அதைத்தானே எதிர்பார்த்திருக்காரு. நீ ஓட்டு போட்டே ஜெயிக்கல, ஃபேப்ரிகேட் பண்ணி ஜெயிச்சிருக்கேன்னு தானே rahul ganthi சொல்றாரு. இப்ப பீகார்லயும் அது நடந்துச்சுன்னா அடுத்து தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியலையே.
தமிழ்நாட்டுக்கு வரலாம். ஏன்னா amithsha வந்து அதை தானே தொடர்ந்து சொல்றாரு.
ம்
இப்ப amithsha சொல்ற எதுவுமே நடக்காதுங்கிறது இங்க இருக்கிற பச்சை பிள்ளை கூட தெரியுங்க.
ம்
ஆனா அவரு அதே தான் தொடர்ந்து சொல்லிட்டே வராரு.
ம் ம் ம்.
நாளைக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டா amithsha என்ன சொல்லுவாருன்னா, நான் அப்பவுமே இதை சொன்னேன் அப்படின்னு சொல்ல போறாரு.
ம் ம்.
கூட்டணி ஆட்சி தான் உறுதியா சொல்றாரு.
ம்.
அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு அது உடன்படவே உடன்படாது, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ம் ம்.
தேமுதிக கூட கூட்டணி ஆட்சி தான் சொல்லுது.
ம் ம்.
தேமுதிகவோட ஸ்ட்ரென்த் என்ன?
ஆமா ஆமா, பிரேமலதா சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு இருக்காங்க.
ஆமா ஆமா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம் ம்.
கிருஷ்ணசாமி சொல்றாருங்க, டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்றாரு.
ம். ஆ, டாக்டர் கிருஷ்ணசாமி ரொம்ப ஆரம்பத்துல இருந்தே சொல்லியிருக்காரு, ரொம்ப தொடக்கத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு கூட்டணி ஆட்சி தான் இனிமே அப்படின்னு.
அவர் சொல்றாரு. அப்ப வந்து கூட்டணி ஆட்சி தாங்கிறத மீண்டும் மீண்டும் மக்கள் மனதில் பதிய வச்சு அதற்கு தோதுவாக வாக்காளர் பட்டியல் திருத்தம் இதெல்லாம் மேற்கொள்ளப்படுகிறதா?
ஆ.
இந்த இடத்துல வந்து கட்சிகள் தான் ஜாக்கிரதையா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, தேர்தல் கமிஷன் பொதுவாக வந்து அது டெல்லி எஜமானர்களுக்கு வாலாட்டுறது தான். அது congress ஆட்சி காலத்துலயும் நான் பார்த்திருக்கேன். பெரிசாஸ்திரி வந்து ஏன் ரெட்டை இலையை முடக்குனாருங்கிற கேள்விக்கெல்லாம் எனக்கெல்லாம் இது வரைக்கும் விடையே கிடைக்கல.
ம்.
இதே சாதிகளி வழக்கு தானேங்க, லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டி
ம் ம். எண்பத்தி ஒன்பதா? எண்பது எண்ப எண்பத்தி ஒன்பதா?
எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு முடக்கப்பட்டது, எண்பத்தி ஒன்பது தேர்தல்.
எண்பத்தி எட்டு தேர்தல்.
congress கட்சி ஜெயிக்குங்கிற நம்பிக்கை தானே.
ஆ ஆ ஆ.
திமுக ஜெயிச்சது.
அதான் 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 அதான். ஆ.
சரி, இவங்க வந்து இவங்களோட கணக்குகள் வேறவா இருக்கும்.
அதான் அதான்.
லா ஆஃப் அன்சர்டனிட்டிஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. அதை இவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லை.
ஆ ஆ.
நீங்க திட்டமிட்டு எல்லா பிளானிங்கும் பண்ணாலும் இயற்கை சட்டம், இயற்கை நீதி என்னன்னா லா ஆஃப் அன்சர்டனிட்டி தான். அதாவது நீங்க இது சர்டன் நினைக்கிறீங்க, இது கண்டிப்பா நடக்கும்னு நினைக்கிறீங்க, ஆனா அது நடக்காம போகும்.
ம்.
இது வேற.
ம் ம் ம்.
எண்பத்தொன்பது உதாரணம் நம்ம அப்படிதான் பார்த்தோம். ஆனா அடிப்படை தவறுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அதாவது தேர்தல் ஆணையம் எழுபத்தி ஒண்ணு எழுபத்தி ரெண்டு காலகட்டத்தில இருந்து ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லுது.
ம் ம்.
அந்த விஷயத்தின்படி ஜானகி அம்மாளுக்கு தான் ரெட்டையில வழங்கி இருக்க வேண்டும்.
ம் ம் ம். ம் ம் ம்.
இப்ப அதே இதுதானே எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு ரெட்டையில வழக்குல. யார்கிட்ட வந்து எம்எல்ஏ எம்பி இருக்காங்க, யார்கிட்ட வந்து பொதுக்குழு செயற்குழு இருக்கு, இதுதான் பாயிண்ட். கட்சி விதிகள்ல திருத்தம் எல்லாம் கோர்ட்டு பார்க்க வேண்டிய மேட்டர். இந்த ரெண்டு மெஜாரிட்டியும் அன்னைக்கு ஜானகி அம்மாள் தானே ஆதரவா இருந்துச்சு. நானும் இன்னைய தேதி வரைக்கும் என்னால அது புரிஞ்சிக்கவே முடியல.
ம் ம்.
அப்போ தேர்தல் ஆணையம் எப்போதுமே டெல்லிக்கு வாலாட்டுவது.
ம்.
அது இப்போ இப்போ ரொம்ப வால், தலை, கால் எல்லாத்தையும் சேர்த்து ஆட்டுது.
டெல் டெல்லிக்கு அழகா.
அதான் இதோட சிக்கல்.
ம். கண்டிப்பா. அதாவது தேர்தல் ஆணையம், பாஜக எப்பவும் டெல்லியினுடைய தன்மை அப்படித்தான். ஆனா பாஜக எந்த அளவுக்கு வீரியமா செயல்படுது, தமிழ்நாட்டிலேயே இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணி ஆஹ், முறைகேடு செஞ்சு வந்துருவாங்களோ போன்ற பல்வேறு அச்சங்களை வரலாற்று பார்வைகளோட நீங்க எடுத்துரைக்கிறீங்க.